தேவர் படம் சூப்பரா
இருக்கு. எல்லா மக்களும் பார்க்கலாம்.
எல்லாரும் வாங்க, எல்லாரும் அவரோட வரலாறு தெரிஞ்சுக்கங்க. சூப்பரா இருக்கு படம்.
நமது தேசிய தலைவர் படம் வந்து சிறப்பாக இருந்தது. நம்ம தேவர் ஐயாவை மற்ற தலைவர்கள் பேசியதை மட்டுமே நம்ம கேட்டிருக்கோம். முதன் முறையாக திரையில பார்க்கறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொடர்ந்து தேவரையாவுடைய வாழ்க்கை வரலாறை இன்னும் இன்னும் விட்டு போன கதைகளை எல்லாம் எடுக்கணுங்கிறது எங்களுடைய கோரிக்கையா இருக்கு.
படம் தரமா இருந்துச்சுண்ணே, சூப்பர் ஹிட்ண்ணே.
படம் சூப்பரா இருக்கு.
ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கதையை அப்படியே எடுத்திருக்காங்க. இந்த வாழ்க்கை வரலாறு வந்து நல்லா அந்த படம் வந்து நல்லா போகணும்னு வேண்டிக்கிறேன். அவரை அந்த ஐயா கதையை நல்லா எடுத்திருக்காங்க. இந்த இந்த படம் நல்லா வெற்றி பெற்று ஜெயிக்கணும். வாழ்த்துக்கள்.
தேவரா படம் சூப்பரா இருந்துச்சு. தேவராய படம் சூப்பரா இருந்துச்சு.
பசும்பொன் படம் செம்மையா போட்டிருந்தாங்க.
பிடிச்சிருந்துச்சு, நல்லா சூப்பரா இருந்துச்சு.
தேவர் தெய்வம் எங்களுக்கு தெய்வம் அது. அதான் சொன்ன தேவர் தேவர் தான். பசு பொண்ணு முத்துராமன்ற பசு பொண்ணுன்றாங்களே, அது பொண்ணு, அது பொண்ணு மாதிரி தெய்வம். அது தெய்வத்தை நான் மதிக்க மாட்டேன். தெய்வம் இங்கே.
படம் உண்மை வரலாற உறக்க சொல்லியிருக்காப்புல. குடும்பத்தோட வந்து நான் பார்த்த படங்கள்லயே இது ரொம்ப திருப்தியா இருக்கு. வரலாற வரை இது வந்து வரையலை, உண்மை வரலாற உறக்க சொல்லியிருக்காப்புல. தயாரிப்பு குழுவினருக்கும் தேவரா நடித்த பஷீருக்கும் எங்கள் குடும்பத்து சார்பாகவும் எங்கள் பொதுமக்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த படம் வந்து நல்லா அருமையாக இருந்துச்சு. இது அதே மாதிரி இது ஒரு வந்து சாதி படம் இல்லாத ஒரு பொதுவான படம், சரிங்களா? இந்த படத்தை வந்து எல்லாருமே வந்து பார்க்கலாம். படம் சூப்பராக இருந்துச்சு.
படம் எப்படி இருந்துச்சு? படம் நல்லா இருந்துச்சு. ஐயாவை நேரத்தையே பார்த்த மாதிரி இருந்துச்சு. நான் இங்க படம் முடிஞ்சு வந்திருக்கோம். படம் நல்லா இருந்துச்சு.
ஒரு வாழ்க்கை வரலாறுலாம் படிச்சிருக்கேன், எல்லாமே நல்லா இருக்கு. அவர் மாதிரி எல்லாரும் வாழணும். எங்க மக்கள் எல்லாம் பணத்துக்காக பதவிக்காண்டி ஆசைப்படுறாங்க. அவர் வந்து நேர்மையா தெய்வீகமும் தேசியமும் உண்மையிலே வந்து சொல்றதை விட இயற்கையாக நடந்தது. அவர் வந்து தெய்வமா வழிபடணும். என் பேரும் தெய்வேந்திரன் தான். நானும் அவர் மாதிரி ஓரளவு கால்வாசியாவது வாழ்ந்துக்கிட்டேன்.
என்ன சந்தோஷம்.
என் பேர் தெய்வேந்திரன்.
ஆ சரி.